பெங்களூருவில் நிலவும் வறட்சி காரணமாக நகரில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமையை சரி செய்ய வல்லுநர்கள் கூறும் கருத்துகள் என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கர்நாடக மாநிலத்தில் முதலமைச்சர் சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகிறது. அம்மாநிலத்தின் பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வரலாறு காணாத அளவிற்கு வறட்சி ஏற்பட்டுள்ளது. ஐடி நகரமான பெங்களூரில் கூட சுமார் 120 வார்டுகள் தண்ணீர் பஞ்சத்தில் சிக்கியுள்ளன. வசதி படைத்தவர்கள் வசிக்கும் சொகுசு ஏரியாக்களில் உள்ள வீடுகளில் கூட தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தண்ணீர் தட்டுப்பாடு தொடர்பாக கர்நாடக மாநில வருவாய்த்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் துமகூரு முதலிடம் வகிக்கிறது. அங்குள்ள 746 கிராமங்கள் அபாயகரமான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல உத்தர கன்னடா மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்கள் கடும் வறட்சியை சந்தித்துள்ளதாகவும் வருவாய்த்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் சித்தராமையாவின் இல்லமான பெங்களூரில் உள்ள கிருஷ்ணாவில் கூட தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் துணை முதலமைச்சர் சிவக்குமாரின் இல்லம் உட்பட பெங்களூரில் உள்ள 3000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் ஆழ்துளை கிணறுகள் வற்றிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாக தண்ணீர் பயன்பாடு குறித்த பல்வேறு கட்டுப்பாடுகளை அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. அத்துடன் இந்த தண்ணீர் பஞ்சத்தை சமாளிக்க லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்வதை முறைப்படுத்துவது, அடுக்குமாடி குடியிருப்புகளில் பயன்படுத்தப்படும் தண்ணீரை மறு சுத்திகரிப்பு செய்து மீண்டும் பயன்படுத்துவது போன்ற பல்வேறு வாய்ப்புகளை மாநில அரசு ஆராய்ந்து வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் 3 ஆண்டுகளாக பெய்து வந்த நல்ல மழையின் காரணமாக பெங்களூரை சுற்றியுள்ள காவேரி, தட்சிண பினாகினி போன்ற ஆறுகளின் முக்கிய நீர்த்தேக்கங்களில் நீர் இருப்பு கணிசமாக காணப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு மழை குறைந்ததே நகரில் நீர் பற்றாக்குறை ஏற்பட காரணமாக அமைந்துள்ளது. அத்துடன் இந்த வரலாறு காணாத வறட்சி நிலைக்கு பெங்களூர் நகரின் திட்டமிடப்படாத வளர்ச்சியும் உட்கட்டமைப்புகளும் ஒரு காரணமாக இருக்கிறது என வல்லுநர்கள் சார்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தின் ஆட்சியாளர்கள் சார்பில் கடந்த ஆண்டுகளில் நீர் மேலாண்மையை உறுதி செய்ய எந்த ஒரு திட்டமிடலையும் மேற்கொள்ளவில்லை எனவும் நிலத்தடி நீரை அதிகரிக்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
பெங்களூரில் சமீபத்தில் வளர்ச்சியடைந்த பகுதிகளான ஒயிட்ஃபீல்ட், சர்ஜாபுரா உள்ளிட்ட பகுதிகளில் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவும் போது நீர் மேலாண்மை திட்டங்களுடன் கட்டப்பட்ட பழைய பெங்களூர் பகுதிகளான ஜெயாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதே இதற்கு உதாரணமாகவும் சொல்லப்படுகிறது. முறையற்ற நீர் மேலாண்மையால் பல ஆண்டுகளாக நகர்ப்புறங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வரும் நிலையில் அதை சரி செய்யாமல் நகர்ப்புற வளர்ச்சியில் கவனம் செலுத்துவது வரும் காலங்களில் இன்னும் வறட்சி நிலையை அதிகரிக்கச் செய்யும் எனவும் வல்லுநர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 ஆண்டுகளுக்கு முன் பெங்களூர் நகரில் உள்ள சரக்கி ஏரி மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டது. அப்போது அப்பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் 300 அடி உயர்ந்ததாக கூறும் வல்லுநர்கள் வரும் கோடை காலத்திற்கு முன் நகரை சுற்றியுள்ள நீர்நிலைகளை மீட்டு அவற்றை உரிய முறையில் பராமரித்தாலே பெங்களூர் நகரின் நீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க முடியும் எனவும் கருத்து தெரிவித்துள்ளனர். அத்துடன் புதிய வளர்ச்சி திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கும் போது நீர் ஆதாரங்களை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.